ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம காமாசிகாஷ்டகத்தின் ஒன்பதாவது ஸ்லோகத்தை, நிறைவு ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இத்தம் ஸ்துத சகிருதிஹாஷ்டபிரேஷ பத்யைஹி ஸ்ரீ வெங்கடேஷ ரச்சிதே திரிதசேந்திர வந்தியாஹ துர்தாந்த கோர துரித த்விரதேந்திர பேதி காமாசிகா நரஹரிர்விதனோது காமான். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். இத்தம் ஸ்துதம் சகிருதிஹாஷ்டபிரேஷ பத்யைஹி, அதாவது இத்தம் ஸ்துதம், இந்த காமாசிகாஷ்டகத்தை யார் ஸ்துதி செய்கிறார்களோ, சகிருதிகாஷ்டபிரேஷ பத்யைஹி, அதாவது எட்டு ஸ்லோகங்கள் கொண்ட இந்த ஒரு காமாசிகாஷ்டகத்தை எந்த ஒரு நல்ல ஆத்மா, அதாவது எந்த ஒரு பக்தன் இந்த ஸ்துதியை செய்கிறானோ அவன் ஸ்ரீ வெங்கடேஷ ரச்சிதைஹி த்ரிதசேந்திர வந்தியா, அதாவது இந்த காமாசிகாஷ்டகம் யார் மேல இருக்கு, யாரை போற்றுகிறது என்றால் நம்ம ஸ்ரீ வெங்கடேசன் என்று அழைக்கப்படும் நம்மளோட வேதாந்த தேசிகன், சுவாமி வேதாந்த தேசிகன், அவர் போற்றுகிறவரான ந நரசிம்ஹர். இந்த நரசிம்ஹரை தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாக இருப்பவர் தசேந்திரன், அதாவது இந்திரன் என்று அழைக்கப்படும் தேவராஜாவான இந்திரதேவரே வந்து பூஜிக்கிறார் நம்மளோட நரசிம்ஹரை. அப்பேற்பட்ட நரசிம்ஹரை போற்றி நம்ம தேசிகன் பாடின இந்த ஒரு காமாசிகாஷ்டகத்தை எந்த ஒரு நல்லாத்மா, எந்த ஒரு பக்தன் ஜபிக்கிறானோ, பாராயணம் செய்கிறானோ, ஸ்துதி செய்கிறானோ, துர்தாந்த கோர துரித துவிரதேந்திர பேதி, அதாவது நம்மளோட கவலைகள், கஷ்டங்கள், நம்ம முன் ஜென்மங்கள்ல இந்த ஜென்மத்துல செய்த பாவங்கள், இது வரைக்கும் அக்யூமுலேட் ஆகி இருக்கிற பாவங்கள் எல்லாமே இந்த ஒரு அஷ்டகத்தை, இந்த ஒரு காமாசிகாஷ்டகத்தை பாராயணம் செய்வதால் தூளாக தூ தூசியாக வந்து பொடி பொடியாக போயிடும் என்று சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. துவிரதேந்திர பேதி காமாசிகா நரஹரி விதனோத்து காமான். இது மட்டும் தான் கிடைக்குமா? கவலைகள், கஷ்டங்கள், இந்த பாவங்கள் இது மட்டும் தான் அழிஞ்சு போகுமான்னு கேட்டா கிடையாதாம். இந்த காமாசிகாஷ்டகத்தை பாராயணம் செய்தால் தன் ஆசைப்படி இங்க வேகவதி என்கிற நதிக்கரையில் திருவேலுக்குங்கிற திவ்ய கஷேத்திரத்தில் இருக்கும் நரசிம்ஹரை போற்றி இந்த ஒரு காமாசிகாஷ்டகத்தை பாராயணம் செய்தால் அவர் எப்படி அவருடைய இச்சையினால், அவர் எப்படி அவரோட ஆசையினால் இங்க வந்து அமர்ந்திருக்காரோ, எப்படி இங்க வந்து எல்லாருக்கும் அருள் புரிகிறாரோ, அது போலவே நம் நாமும் நம்ம ஆசைப்படுங்கிற விஷயம் எல்லா விஷயத்தை எல்லாத்தையுமே அவர் நம்மளுக்கு தருவார். அதாவது அவரின் ஆசைப்படி உட்கார்ந்து கொண்டிருப்பவர் காமாசிக நரஹரி.
அப்படி ஆசைப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் அவரை வேண்டினால் நாம் ஆசைப்படும் எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் என்று இந்த ஸ்லோகத்துல கூறுகிறார்கள். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நம்ம சங்கரருக்கு நான்கு சிஷ்யர்கள் இருந்தார்கள் என்று பார்த்தோம். அதில் முக்கியமான ஒருவர் தான் நம்மளோட பத்மபாதர். இந்த பத்மபாதர் அவர் ஏன் அவ்வளோ ஒரு முக்கியமான, அவர் ஏன் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான சிஷ்யர் என்றார், அவரோட பெயர் வந்த காரணம் அவர் பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த கதை தான் அவருடைய பெருமைக்கான ஒரு எடுத்துக்காட்டாக, எக்ஸாம்பிளாக இருக்கு. அப்படி அவர் பேர், அந்த பத்மபாதர் என்கிற பேர் அவருக்கு எப்படி வந்தது, அதெல்லாம் இந்த கதையில பார்க்க போறோம். இந்த பத்மபாதர் என்பவர் ஆதிசங்கரருக்கு, சங்கராச்சாரியருக்கு ரொம்ப நெருங்கியவராக, அந்த சங்கராச்சாரியரை அவ்வளவு நேசிக்கிறவராக, அவ்வளோ ஒரு மரியாதை செலுத்துகிறவராக இருந்தாராம் இந்த பத்மபாதர். அதனால எப்பொழுதாவது எந்த கணம் எந்த ஒரு நொடியிலாவது நம்மளோட குருவுக்கு ஏதாவது நடந்துருமோ என்று பயந்து கொண்டே குருவை ரட்சிக்கிறதுலே இருப்பாராம் எப்பயுமே. அந்த குருவுக்கு, அந்த ஒரு ஆச்சாரியருக்கு, சங்கரருக்கு ஏதாவது ஒரு நக நடந்துடக்கூடாது என்று அவரை பாதுகாத்து கொண்டே அந்த குருவுக்கு என்னென்ன வேணுமோ, அவருக்கு பசிக்கிறதா சாப்பாடு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த பழங்கள்லாம் எடுத்துன்னு வருவாராம். தாகம் இருக்கிறதா நதியில போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வராராம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சேவைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன கைங்கரியங்களை செஞ்சுட்டு வராராம் நம்மளோட பத்மபாதர். அதனால இவரோட அந்த குரு பக்தி இவருக்கு வந்து ஒரு இது பெருமையாக இருந்தாலும், இவரோட குரு பக்தியே இவரோட புகழுக்கு காரணமாக இருந்தாலும், இன்னொரு நிகழ்வு இருந்ததாம், இன்னொரு சம்பவம் இருந்ததாம். அதிலேருந்து தான் நம்ம பத்மபாதருக்கு அவரோட பெயரும் கிடைத்தது. அந்த பெயரோட சேர்த்து சிறந்த பக்தர், குரு பக்தி உடையவர் என்ற ஒரு பட்டமும் கிடைச்சதாம். அப்படி நம்மளோட பத்மபாதரின் வாழ்க்கையில நடந்த அந்த ஒரு நிகழ்வு என்ன, அது எப்படி அவருக்கு அந்த பெயரை தந்தது, அது எப்படி அவருக்கு அந்த ஒரு பட்டத்தை, நல்ல பக்தன், குரு பக்தன் என்கிற பெயரை தந்தது, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.